சிவாஜியின் புகழ் ஓங்குக! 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 சிவாஜியின் புகழ்
ராகுல் காந்தி வாழ்க! வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி வாழ்க! வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி வாழ்க! ராகுல் காந்தியின்
புகழ். சரி, ரைட், வெரி குட். கொடுங்க.
காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பிரச்சார பீரங்கியாக எதிர்கால சமுதாயத்துக்கு இளைய தலைமுறைக்கும் தேசிய உணர்வுகளை ஊட்டுகின்ற சக்தியாக இந்த தமிழகம் பூராவும் பட்டி தொட்டியெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து தலைவர் காமராஜரினுடைய தொண்டராக காமராஜனுடைய புகழை பாடி வந்த வளம் வந்த மறைந்த சிவாஜி கணேசன் அவர்கள் கடந்த நூற்றாண்டிலே ஏற்பட்ட தேசிய உணர்வுகளை வீரபாண்டிய கட்டபொம்மனாக, வ.உ. சிதம்பரனாக, பாரதியாராக, சுப்பிரமணிய சிவாவாக போன்ற தலைவர்களெல்லாம் நம்ம கண்முன்னே நடித்து காட்டி இளைய தலைமுறைக்கு அரிய காட்சிகளெல்லாம் காட்டி இளைமுதற்கு அந்த தேசிய உணர்வுகளை தேசப்பற்றை உணர்த்திய ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த தலைவர். இன்றையெல்லாம் நெஞ்சமெல்லாம் நம்ம நிறைந்திருக்கின்ற ஒரு முக்கிய தமிழகத்தினுடைய எதிர்காலத்திற்கு அந்த இன்னும் எத்தனை எத்தனை ஆண்டு காலம் இருந்தாலும் அவர்கள் படமும் அவருடைய சொற்பொழிவும் அவருடைய நடிப்பும் நம்ம நெஞ்சிலே நிற்கும். எதிர்கால சமுதாயத்துக்கும் நிற்கக்கூடிய வல்லமை பொருந்தி சக்தி வாய்ந்த தலைவர் வயதின் காரணமாக நம்மை விட்டு பிரிந்தார். அவருடைய பிறந்த நாளை இன்று ஒரு புகழ்பாடி அவருடைய பணியை தொடர்ந்து நாமும் அர்ப்பணிப்போடு செய்வோம் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியின் பிரச்சார பிரங்கி அரசியல் வித்தகர் திரு சிவாஜி கணேசன் அவர் மறைந்தாலும் அவர் காங்கிரஸ்க்காக உழைத்த அரும்பாடுபட்ட சில செய்திகள் எல்லாம், சில திரைப்படங்களை எல்லாம் நாம் என்றென்றும் மறக்க முடியாது. கப்பலோட்டிய தமிழனாக இருக்கட்டும், சுதந்திர போராட்ட தியாகியாக நடித்த படமாகட்டும், எல்லாவற்றிலும் அவர் காங்கிரசினுடைய தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எழுச்சி ஏற்படும் வகையில் அவர் நடித்தார் என்பதை நாம் இங்கு நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருடைய பிறந்த நாளை நாம் போற்றி மகிழ்கின்றோம். அவருடைய கொள்கையின் வழி நின்று நாம் என்றைக்கும் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்துவோம், காங்கிரஸ் கட்சியை காப்பாற்றுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநகர மாவட்ட சார்பாக சிவாஜி அண்ணன் சிவாஜியின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினோம். இந்த நிகழ்ச்சியில் மாநகரம் சார்பாக துணைத் தலைவர் லட்சுமி நாராயணன் அண்ணன், கலைப்பிரிவினர் மாவட்ட தலைவர் செயலாளர் மரிய சூசை அண்ணன் மரிய சூசை அண்ணன் ரவி கண்ணன் அண்ணன் கண்ணன் அவர்கள் மற்றும் மகேந்திரன் அவர்கள், அருமை அண்ணன் வடிவேல் அண்ணன் அவர்கள் மற்றும் சுந்தர் SC ST பிரிவு தலைவர் சுந்தர் அவர்கள் மற்றும் சிவானந்தம் அவர்கள் மற்றும் பலர் இங்கு கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைந்தது. சிவாஜியின் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் பொதுச் செயலாளர் செந்தில் சிவக்குமார்.